ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேமியா உப்புமா வீட்டிலேயே கிச்சடி மாதிரி செய்யலாம். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் தேவையான அளவு எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்திடலாம். எண்ணெய் சேர்த்தியாச்சு. கடுகு, பட்டை, கிராம்பு 4, மணமாக இருக்க சோம்பு, பச்சை மிளகாய், நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், நல்லா வெங்காயத்தை வணக்கிக்கலாம். வெங்காயத்தை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போல் எடுத்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, காய் நம்மளுக்கு நல்லா வணங்கணும். பச்சை பட்டாணி அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. காயிலேயே நல்லா வணங்கவும். தேவையான அளவு உப்பு, ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். நம்ம இதில் ஒரே ஒரு தக்காளி.
நமக்கு பச்சை பட்டாணி நம்ம வந்து காயை வாங்கி உரித்து எடுத்ததுனால சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் காஞ்ச பட்டாணி வாங்கியிருந்தீங்கன்னா நல்லா ஊற வச்சு சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு நான் 400 ml தண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. நம்ம சேமியாவை சேர்த்திக்கலாம். உப்பு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை. நல்லா மூடி போட்டு நல்லா வேகட்டும். நம்மளுக்கு இந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். கொத்தமல்லி தழை அதை இதிலே சேர்த்திடலாம். என்ன பட்டு சவுண்டு? நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நமக்கு சேமியா நல்லா வெந்துருச்சு. அடுப்பை விட்டு எடுத்துடலாம். என்னோடய ஸ்டைலில் சேமியா கிச்சடி ரெடி. சுட சுட சேமியா என்னோடய ஸ்டைலில் சேமியா கிச்சடி ரெடி. நீங்களும் சமைங்க, ருசிங்க. மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் உறவுகளே.